Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் 9, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், இரண்டாம் சுற்று கோடை மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு அதிகாலை நேரத்துல குளிர்ந்த சூழலும் நிலவி வருகிறது. வறண்ட வானிலையே தொடர்ந்து வருகிறது. இந்த சூழல்ல ராஸ்பி அலைவின் தாக்கத்தின் காரணமாக சுமத்ராவை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் குமரிக்கடல் ஒட்டிய பகுதிகள் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இரண்டாம் சுற்று கோடை மழை தமிழகத்தில் மார்ச் 10ஆம் தேதி இரவு முதல் படிப்படியாக தொடங்கி மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதுல குறிப்பாக மார்ச் 11ஆம் தேதி தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் 9, 10 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலையின் தாக்கம் சற்றே கூடுதலாக இருக்கும். திருப்பத்தூர், ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல 39 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பகல் நேரத்துல. இரவு நேரத்தை பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த சூழல் தொடரும். நாளை இரவு முதல், அதாவது மார்ச் 10ஆம் தேதி இரவு டெல்டா மாவட்டங்கள்ல முதல்ல மழை தொடங்கும். படிப்படியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை பரவலாகும். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு என்று பார்க்கும்போது கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மத்திய கடலோரம், அதாவது டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல இடங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் வாய்ப்பு இருக்கு. மிக கனமழைக்கான வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதே போல தூத்துக்குடி, அதன் பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி போன்ற பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களான கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடியுடன் கூடிய மழையாக பதிவாகக்கூடும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல மார்ச் 11ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல அதிகாலை காலை நேரத்துல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. வறண்ட வானிலையும் பகல் நேரத்துல வெப்பமான சூழலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் ஒரு மழை வானிலை நிலவும். விட்டு விட்டு மழை பதிவாகும். பரவலாக அநேக இடங்கள்ல மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். டெல்டாவின் கடலோரத்திலும் அதே போல தெற்கு உள் மாவட்டங்கள்ல, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு மார்ச் 11ஆம் தேதி. இந்த இரண்டாம் சுற்று கோடை மழையை பொறுத்த வரைக்கும் மார்ச் 10ஆம் தேதி இரவு முதல் படிப்படியாக தொடங்கி மார்ச் 11ஆம் தேதி தீவிரமடைந்து மார்ச் 12ஆம் தேதி இரவுடன் நிறைவு பெறும். மார்ச் 13ஆம் தேதி முதல் நமக்கு மீண்டும் வறண்ட வானிலையே திரும்பும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மார்ச் 11, 12 ஆகிய 2 நாட்கள் இரண்டாம் சுற்று கோடைமழை நீடிக்கிறது. டெல்டா தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கு வாய்ப்பு. உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்ட விவசாயிகள், அறுவடை விவசாயிகள் மார்ச் 10ஆம் தேதி இரவுக்குள் அறுவடை பணிகளை முடித்து விடுங்கள். அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழைச்சாரல் படாதவாறு தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம் மார்ச் 10ஆம் தேதி இரவுக்குள். அதே போல பிற மாவட்ட விவசாயிகளும் மார்ச் 11, 12 ஆகிய 2 நாட்கள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஒத்திவைப்பது நல்லது. அறுவடை பணிகள், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு உள்ளிட்ட அனைத்து பணிகளையுமே ஒத்திவைப்பது நல்லது மார்ச் 11, 12 ஆகிய தேதிகள்ல. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் மாலத்தீவு கடல் பகுதிகளுக்கு மார்ச் 10, 11, 12, 13 ஆகிய தேதிகள்ல மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சூறைக்காற்றின் வேகம் 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.